வணக்கம் நண்பர்களே, MITRA TAMIL COOKING சேனலில் இன்றைக்கி ஸ்வீட்டாக சுவையான ராகி பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராகி பணியாரம் செய்ய தேவையான பொருட்கள்: ராகி மாவு ஒரு கப் எடுத்து வச்சுருக்கோம். ராகி மாவு கேவர் மாவு ஒரு கப் எடுத்து வச்சுருக்கோம். நாலு ஏலக்காய் தூள் பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சமாக தேங்காய் திருவி வச்சுருக்கோம். ஒரு கப் இட்லி மாவு, புளிக்காத மாவு எடுத்துக்கோங்க. தேவையான அளவு சர்க்கரை எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கலந்து வச்சுருவோம். ராகி மாவு சேர்த்துக்குவோம். ஏலக்காயை நசுக்கி வச்சுருக்க ஏலக்காயை சேர்த்துக்குவோம். தேங்காய் துருவல் சேர்த்துக்குவோம். பொடி பண்ணி வச்சுருக்க சர்க்கரையை சேர்த்துக்குவோம். எடுத்து வச்சுருக்க இட்லி மாவையும் சேர்த்துக்குவோம். ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்குவோம். நல்லா எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டுக்குவோம். இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருவோம். அதுக்கு மேலே செய்துக்குவோம். பத்து நிமிஷம் ஊறட்டும். பத்து நிமிஷம் நல்லா மாவை ஊற வச்சிட்டோம். நல்லா கரைஞ்சி ஊறி இருக்கு. இப்போ வாங்க பணியாரம் வச்சுட்டு வந்துடலாம். அடுப்பு பற்ற வச்சுக்குவோம். ஒரே சிம்மில் வச்சுக்கோங்க. பணியாரம் சட்டி வச்சுக்குவோம். பாத்திரம் ஹீட் ஆகட்டும். பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்குவோம். எல்லா குழியிலையும் வர்றாப்புல விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுக்குவோம். மாவை நல்லா கலந்து விட்டுட்டு குழியில் பாதி அளவுக்கு வர்றாப்புல ஊற்றிடுவோம். பாதி அளவுக்கு வர்றாப்புல ஊற்றிக்கோங்க.
நல்லா ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். அதுக்கு பிறகு திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வெந்து வந்துருச்சு, திருப்பி விட்டுறலாம். இங்கே பாருங்க, திருப்புறதுக்கு நல்லா அழகாக வருது, தண்டாமல் ஒட்டவே ஒட்டலை, ஒரு துளி கூட ஒட்டாமல் வருது. நல்லா டேஸ்டான ராகி வந்து நல்லா சத்தானது, குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். எவ்வளோ அழகாக வருது பாருங்க. மாவு பணியாரம் கூட ஒட்டும், இது சுத்தமாக ஒட்டவே இல்லை. நாம் திருப்புறதுக்கு முன்னாடியே அதுவே திரும்பிக்கும் பொழுது பணியாரம் நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். நாங்கள் பணியாரம்லாம் செஞ்சுட்டு வந்துட்டோம். இது நல்லா சூடாக இருக்குது. சூடாக ஆறினோன்னே எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துடலாம். சுவையான ராகி பணியாரம் செஞ்சுட்டு வந்துட்டோம். இங்கே பாருங்க, நல்லா ரவுண்டாக ஷேஃபாக இருக்குது. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துருவோம். எப்படி இருக்கு பாப்பா? நல்லா இருக்கா? நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எங்கள் பாப்பா வச்சுட்டு கொடுக்க மாட்டேங்குது. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.